ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். இளைஞர் ஒருவர் கேட்டார். கேள்வி: ஆரோக்கியமான உடம்புல தான் ஆரோக்கியமான மனசு இருக்கும்னு சொல்றாங்களே, உடம்பை எப்பவும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் வச்சுக்கணுமா? பதில்: அதுக்கு கவனம் கொடுத்தா முடிவே இருக்காது. கேள்வி: இப்போ இருக்கிற அனுபவங்களுக்கு பூர்வ வினைதான் காரணம்னு சொல்றாங்களே, முன்னாடி என்ன தப்பு பண்ணோம்னு தெரிஞ்சா இப்போ பரிகாரம் பண்ணலாமா? பதில்: ஒரு தப்புக்கு பரிகாரம் பண்ணிடுவேன். மொத்த சஞ்சிதத்துக்கும் என்ன பண்றது? அது ஏகப்பட்ட பிறப்பை கொடுக்க போறதே. அப்போ பரிகாரம் தேடுறது வழி இல்லை. பரிகாரம் பண்ண பண்ண கர்மம் ரொம்ப வீரியமாகும். அந்த கர்மம் மேலும் கர்மத்தை சேர்க்கும். யாரோட கர்மம்னு பார்க்கறது தான் அதை ஒழிக்கிறது. ஒரு ஆங்கில பெண்மணி கேட்டார். கேள்வி: ஆத்ம ஞானம் அடையிறது எப்படி? பதில்: மனதை பிடிச்சுக்கணும், அது எங்கிருந்து வருதுன்னு பாருங்கோன்னு ஆரம்ப சாதகர்களுக்கு சொல்றோம். உண்மையிலேயே மனம்னா என்ன? ஆத்மாவோட வெளிப்பாடுதான். யாருக்கு தெரியறதுன்னு பாருங்கோ, எங்கிருந்து வர்றதுன்னு பாருங்கோன்னு சொல்றோம். இன்னும் ஆழமா போனா நான்கிற எண்ணம் மறைஞ்சிடும், எல்லையற்று நான் ஒளிரும். அதைத்தான் ஹிரண்ய கர்ப்பன்னு சொல்றா. அது தன்னை சுருக்கி கொண்டா தனிப்பட்ட ஆளாயிடும். அந்த ஆங்கில பெண்மணி தன் நாடு திரும்பும் முன் கேள்வி: எங்க ஊர்ல ஆத்ம ஞானம் எளிமை கிடையாது, ஆனாலும் நான் அதுக்கு முயற்சி பண்ணுவேன். எந்த வழியிலே முயற்சிக்கிறது? பதில்: ஆத்ம ஞானம் உங்களுக்கு வெளியே இருந்தா அதுக்கு வழிகாட்டலாம், எப்படி போறது, எவ்வளவு நாள் ஆகும் எல்லாம் சொல்லலாம். ஆனா இங்கே நீங்க உங்களையே தான் உணர போறீள். நீங்க இல்லாம நீங்க இருக்க முடியாது. நீங்க இருக்கிறது உங்களுக்கு எப்பவும் மாறாத அனுபவம். அதுதான் ஆத்மா. ஆத்ம ஞானம் அதனாலே எப்பவுமே அடையப்பட்டே இருக்கு. என்ன உங்களுடைய ஞானம் உலகம் உங்களுக்கு வெளியே இருக்குங்கிற தப்பான நினைப்பாலே மறைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. இந்த நினைப்பு போச்சுன்னா போதும். நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் இவ்வளவுதான். அதை செஞ்சா போதும், ஆத்ம ஞானம் வெளிப்படும். ஆத்மாவை அடையிறதுக்கு எந்த விசேஷ முயற்சியும் இல்லை. உங்களோட முயற்சி எல்லாம் உண்மையை மறைக்கிற நினைப்பை போக்கணும், அவ்வளவுதான். கழுத்துல இருந்த நகையை தொலைச்சதா நினைச்சு தேடினவ கதைதான் நம்மளோட கதையெல்லாம். அப்படித்தான் ஆத்ம ஞானமும். ஆத்மா எப்பவும் அடையப்பட்டே இருக்கு. அது அடையப்பட்டு இருக்குங்கிற அறிவு தான் மறைபட்டு இருக்கு. அந்த மறைவு போச்சுன்னா எப்பவும் தன்னாலேயே உணரப்பட்டு வந்த ஆத்மாவை அவன் திரும்பவும் கண்டுபிடிச்சுட்டதா ஆனந்தப்படறான். இந்த எப்பவும் இருக்கிற ஆத்ம ஞானம் புதுசா கிடைச்ச மாதிரி தெரிகிறது.
கேள்வி, இப்போ இருக்கிற அஞ்ஞானத்தை தொலைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பதில், உண்மை ஞானம் வேணும்னு ஆர்வமா இருக்கணும். இந்த பிரேரேபனை வளர வளர அஞ்ஞானம் குறைஞ்சு கொண்டே வரும். கடைசியில அது இருக்காது, மறைஞ்சிடும். கிஷோரிலால் காந்தி சேவா சங்கம் கேட்டார். கேள்வி, பிரம்மச்சரியம் எப்படி வெற்றிகரமா கடைபிடிக்கிறது? பதில், மனோபலம்தான் முக்கிய விஷயம். சாத்விக ஆகாரம், பிரார்த்தனை எல்லாம் இதுக்கு உதவும். கேள்வி, பிரம்மச்சரிய விரதத்திலே சிலர் தவ தவறிடாறாங்க, அவங்களுக்கு என்ன ஆலோசனை? பதில், உண்மையான பிரம்மச்சரியத்திலே இந்த பிரச்சனை இல்லை. கேள்வி, ஆத்ம ஞானத்துக்கு நைஷ்டிக பிரம்மச்சரியம் அவசியமா? பதில், ஆத்ம ஞானமே நைஷ்டிக பிரம்மச்சரியம். விரதம் பிரம்மச்சரியம் இல்லை, பிரம்மத்திலே வாழறதுதான் பிரம்மச்சரியம். ஆத்ம ஞானத்துக்கும் நீங்க சொல்ற பிரம்மச்சரியத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க சொல்ற பிரம்மச்சரியம் அவாவாலோட பூர்வ சம்ஸ்காரத்தை பொறுத்தது. கேள்வி, ஜீவன் அனாதியா? பதில், ஜீவன் உண்மையிலேயே ஒண்ணு இருக்கான்னு விசாரிச்சு பாருங்கோ. இந்த கேள்வி அப்புறம் கேட்கலாம். கேள்வி, வாசனைகள் ஞானிகளுக்கும் உண்டுங்கிறாங்களே? பதில், ஆமாம், போக வாசனை. கேள்வி, இந்த விளக்கத்தை போலி குருமார்கள் தவறா பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க செய்யறதுக்கு எல்லாம் பிராப்தத்து மேலேயே பழியை போடுறாங்க. எப்படி உண்மையை போலியில இருந்து அடையாளம் கண்டுக்கிறது? பதில், கர்த்திருவம் போனவன் இது என் பிராரப்தம்னு சொல்ல மாட்டான். ஞானிகள் வெவ்வேறு விதமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் பேருக்காகவே ஞானிகள் பிராப்தம்னு தங்களுடைய வாழ்க்கைக்கும் நடத்தைக்கும் காரணம் சொல்ல மாட்டா. கோவில் நிர்வாகத்துக்கும் அரசாங்க வனத்துறைக்கும் நடந்த ஒரு வழக்கில் பகவான் ஒரு சாட்சியாக விசாரிக்கப்பட்டார். அதில் பதில், சிவம் எப்பவும் மூணு வடிவமா இருக்கார். ஒன்று பரபிரம்மம், பிரம்ம ரூபம். இரண்டு லிங்கம், லிங்க ரூபம், இங்கே மழை. மூன்று சித்தன், சித்த ரூபம். கட்டடங்களும் ஆசிரமங்களும் என்னை சுத்தி ஏற்பட்டது. நான் அதை விரும்பல. இதை நான் கேட்கவும் இல்லை. அது உருவாகிறதை தடுப்பதும் இல்லை. நான் விரும்பலேனாலும் நடக்க வேண்டியது நடக்கும்னு தெரியும். அதனால இது நடக்க வேண்டியது இருக்கு போலும்னு மறுப்பு சொல்றது இல்லை. கேள்வி, இப்போ இருக்கிற சர்வாதிகாரி உங்க வாரிசா? பதில், ஆமாம், நிர்வாகத்துக்கு மட்டும். கேள்வி, எல்லா வேலையும் அவர்தான் பார்க்கறாரா? பதில், அவர் மேற்பார்வைதான், மத்தவாதான் வேலை பாப்பா. ஆந்திராக்காரர் கேட்டா கேள்வி, உங்களை மறக்காம எப்படி இருக்கிறது? பதில், மறக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சு கொண்டா. கேள்வி, எப்படி மறக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறது? பதில், மறந்துட்டேன்னு வர நினைப்பையெல்லாம் விரட்டி விட்டுடணும். எர்ணாகுளம் கல்லூரி பேராசிரியர் கேட்டார். கேள்வி, பற்றில்லாமல் என் கடமைகளை எப்படி செய்கிறது? எனக்கு மனைவி குழந்தைகள் இருக்கு, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, பிரியம் அவசியமா இருக்கே, சரிதானா?
பதில்: உங்களோட கல்லூரி உத்தியோகத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? கேள்வி: சம்பளத்துக்கு. பதில்: பற்று இல்லாம தானே உங்களோட கடமையை செய்கிறேன். கேள்வி: ஆனா மாணவர்கள் பிரியம் காட்டணும்னு விரும்புறாங்களே. பதில்: உள்ளே பற்றற்று வெளியே பற்றுடன் உலவுன்னு யோக வாசிஷ்டம் சொல்றது. யாரோ ஒருவர் கேட்டார். கேள்வி: உலக ஆசைகள் எல்லாம் திருப்தி அடைஞ்சாதான் உலகத்தை துறக்க முடியும், சரிதானே? பதில்: ஆமாமா, கொழுந்து விட்டு எரிகிற தீயை பெட்ரோல் ஊத்தினாதான் ஓய் நல்லானையும். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆசைகளை திருப்தி பண்றோமோ அவ்வளவு ஆழமா சம்ஸ்காரம் ஏற்படும். ஆசையெல்லாம் ஒழிஞ்சாத்தான் சம்ஸ்காரம் தலை தூக்காமே பலமிழந்து அழியும். சம்ஸ்காரங்கள் பலமிழக்கணும்னா தன்னை விடாது இருக்கணும். ஆசை வசப்பட்டு ஓடிடக்கூடாது. கேள்வி: எப்படி ஆசையை ஒழிக்கிறது? பதில்: ஞானத்தாலே. நாம மனசு இல்லைன்னு தெரியணும். ஆசைகள் எல்லாம் மனசோடது, இது நம்மது இல்லை, நாமளும் இல்லைன்னு தெரிஞ்ச ஒழியும். எந்தனம் இல்லாத விறகு மாதிரி தானே ஓஞ்சிடும். கேள்வி: நடைமுறை வாழ்க்கையில ஆசைகளை அடக்க முடிகிறது இல்லை. பதில்: ஆசைகளை திருப்தி பண்ண முயற்சி பண்ற ஒவ்வொரு முறையும் இது இல்லாம இருந்தா நல்லது, இது தேவையில்லைங்கிற ஞானம் வரணும். இப்படி அடிக்கடி இந்த ஞானம் வந்தா காலக்கிரமத்துல ஆசைகள் பலமிழக்கும். நம்மளோட நிஜமான சுவாபம் என்ன? எப்படி நம்மளோட இயல்பை மறக்க முடியும்? விழிப்பு, கனவு, தூக்கம் மூணு மனசோட நிலைமைகள் நமக்கு இல்லை. இந்த மூணு நிலைமைக்கும் நாம சாட்சி. தூங்கும்போது இருக்கோமே, அதுதான் நம்மளோட நிஜ சுவாபம். கேள்வி: அப்போ தியானம் பண்ணும்போது ஏன் தூங்கக்கூடாதுன்னு சொல்லணும்? பதில்: மனோலயம்தான் கூடாது. இப்போ முழிச்சு இருக்கேன், பிறகு தூக்கம் வரும். அது உண்மையான தூக்கம் இல்லை. தூங்கின பிறகு விழிச்சுப்பேன், அது உண்மையான விழிப்பும் இல்லை. இப்போ நீங்க விழிச்சு கொண்டு இருக்கீங்களா? இல்லை. என்னுடைய உண்மை நிலையிலே விழிக்கணும். இந்த பொய்யான தூக்கத்திலேயோ பொய்யான விழிப்பிலேயோ தான் மாட்டிக்க கூடாது. லய சம்போதையே சித்தம் விட் சித்தம் சமயத் புன்ஹக. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த மூணு நிலையிலே எந்த ஒண்ணுலேயும் மாட்டிக்க கூடாது. இது அதுக்கு மாறா நம்மளோட இயல்பான நிலையிலேயே இந்த மூணுலேயும் இருக்கணும். கேள்வி: மூணு நிலையும் மனசுக்கு தானே, நாம ஏன் மாட்டிக்கிறோம்? பதில்: யாரோட மனசுக்கு? அதை பிடிங்கோ, அப்புறம் சொல்லுங்கோ. கேள்வி: மனசை பிடிக்க முடியலை, அதுதான் எல்லாத்தையும் கொண்டு வருது. அதோட படைப்புகளை அனுபவிக்க முடியுதே தவிர அதோட மூல சுவாபம் தெரியலை. பதில்: சரியா சொன்னேன். ஸ்படிகத்திலே நிறங்களை பார்க்கறேன். வெள்ளை ஒளிதான் ஸ்படிகத்துக்கு ஊடே பார்க்கறப்போ ஏழு நிறமா தெரிகிறது. அது மாதிரி தான் ஆத்மாவும். அதுவே தான் மனம், புத்தி, உலகம், உடம்புகளா தெரிகிறது. நம்மளோட ஆத்மாவையே தான் மனசு, உடம்பு, உலகமா பார்க்கறோம். அதைத்தான் ஆத்மாவை நீங்க எப்படி பார்க்கறீங்களோ அப்படியே தெரியும்னு சொல்றா. கேள்வி: இது பயிற்சிக்கு ரொம்ப கஷ்டம். நான் இறைவனையே படிச்சுக்கிறேன், அவரையே சரணடைகிறேன். பதில்: எல்லாத்தை விட சிறந்தது அதுதான் ஓய்.
ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் சன்னியாசி கேட்டார் கேள்வி, என்னுடைய சுபாவம் ஏன் இன்னும் அனுபவமாகலை? நானா இங்கேயே இப்பவே இருக்குங்கிறீங்களே. பதில், இங்கேயே இப்போவே இருக்குங்கிற நிஜ சுவாபத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தடை உங்களோட அஞ்ஞானம்தான். கேள்வி, எப்படி அஞ்ஞானத்தை போக்கிக்கிறது? பதில், யான வித்யதே ச அவித்யா. எது இல்லையோ அதுவே அவித்தை, அஞ்ஞானம். மலடி மகனை எப்படி கொல்றதுன்னு கேட்கிறேன். அஞ்ஞானம் உண்மைனா அஞ்ஞானம் இருக்கிறதுன்னா அது எதை எப்படி போக்க முடியும்? அது இல்லாதது அதுக்கு இருப்பே இல்லை, அதனாலே அது மறைஞ்சிடும். கேள்வி, எனக்கு புத்திபூர்வமா புரிஞ்சாலும் ஆத்மானுபவம் ஆக மாட்டேங்கிறது. பதில், இந்த நினைப்பு தான் இங்கே இப்போவே இருக்கிற ஞானத்துக்கு தடை. கேள்வி, இருக்கிறது ஆத்மா மட்டும்தான், ஆனாலும் இந்த நினைப்பிலிருந்து விடுபட முடியலை. பதில், யார் இதை சொல்றது? ஏக ஆத்மாவா இதை சொல்றது? உங்களோட கேள்வியே பொருத்தமா இல்லை. கேள்வி, அருளாலேயே தான் இந்த ஞானம் வரும். பதில், நம்மளை விட ஒரு மேலான சக்தி தான் நம்மளை எல்லாம் நடத்துதுன்னு புரிகிறதே அருளாலே தான். அருள் உங்களுக்கு உள்ளேயே இருக்கு. ஈஸ்வரோ குருரத் மேத்தி. கேள்வி, அருளையே உங்ககிட்ட பிரார்த்திக்கிறேன். பதில், ம் ம். வேறு ஒரு பேச்சின் இடையில் பகவான். பதில், சத்வம் தான் ஒளி, ரஜஸ்தான் தன்மை காண்பான், தமஸ்தான் முன்னிலை காணப்படும் பொருள். சத்வத்தோட ஒளியே பிரதிபலன் ஒளிதான். சுத்த ஒளியா இருந்தா அதுல ஏன் திரும்ப ஏற்படுறது? மனாகாசமே பூத்தாகாசமா பிரதிபலிச்சு உலகமாயிடுறது. காண்பான் காட்சி காணப்பட பொருளும் காண்பான் உலகத்திலே இருந்து வேறாவும் காட்டுறது. பகவான் பொதுவாக சொன்னது. பதில், நம்மளோட தினசரி வாழ்க்கையிலேயே சமாதி இருக்கு. தினசரி வேலைகள் சமாதியிலேயே தான் நடக்கிறது. ஸ்கிரீன்ல படம் தெரியும் போதும் படம் தெரியாத போதும் ஸ்கிரீன் தான் இருக்கு. அப்படியே தான் சமாதி. சில சமயம் சமாதி மேலே வேலை இருக்கும், சில சமயம் வேலை இருக்காது. ஜனங்க பொதுவா முக்த புருஷன் உலகத்துக்கு போய் அவனுடைய விஷயத்தை பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கிறா. ஒருத்தன் அவனை சுத்தி துன்பமும் பிரச்சனைகளும் இருக்கும்போது எப்படி அவன் மட்டும் முக்தனா ஆனந்தமா இருக்க முடியும்னு கேட்கறா. அவ முக்தின்னா என்னன்னே தெரியாம முக்தனோட நிலையை தீர்மானம் பண்றா. முக்தனோட பார்வையில அவளோட தீர்மானம் இப்படித்தான். அதாவது, ஒருத்தன் கனவு கண்டான், அதுல நிறைய பேரை பார்த்தான். முழிச்ச பிறகு கனவுல இருந்தவாளும் முழிச்சுட்டாளான்னு கேட்டான். அப்படித்தான் இன்னொரு புண்ணியவான், எனக்கு முக்தி இல்லைன்னாலும் சரி, நானே கடைசி ஆளா முக்தி அடைகிறேன், இவன் எல்லாத்தையும் முக்தி கரையேத்தி விட்டுட்டுத்தான் நான் கடைசியா முக்தி அடைவேன்கிறான். இது எப்படின்னா, கனவுல ஒருத்தன் கனவுல இருக்கிற எல்லாரும் முழிச்ச பிறகு நான் முழிச்சுக்கிறேன்னு சொல்ற மாதிரி தான்.
தரிசனத்துக்கு வந்த ஒருவர் கேட்டார், கேள்வி, நீங்க ஞானமடைய என்ன அபியாசம் பண்ணீங்க? பதில், ஞானம் அஞ்ஞானம் ஒரே உண்மையோட இரண்டு பக்கம் மாதிரி. இரண்டும் அஞ்ஞானியாலே கற்பனை செய்யப்படுறது. ஞானிக்கு இந்த இரண்டு கற்பனையும் கிடையாது. கேள்வி, ஒரு ஞானி தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? பதில், அஞ்ஞானி யாரையோ ஞானின்னு பாக்குறான், அந்த உடம்பைய ஞானின்னு பாக்குறான். ஏன்னா அவனுக்கு தன்னை தெரியாது. அஞ்ஞானி தன்னை உடம்புன்னு நினைக்கிறான். அதே அறியாமையை ஞானி மேலையும் ஏத்தி பாக்குறான். அஞ்ஞானி உண்மையிலேயே கர்த்தா இல்லைனாலும் நான் கர்த்தான்னு நினைச்சுக்கிறான். உடம்போட செயல்களை தன்னோட செயல்னு கருதுறான். ஞானியையும் அப்படியே பார்க்கறான். ஞானியின் நிலை அஞ்ஞானியாலே உணர்றதுக்கு இல்லை. அதனாலே இந்த கேள்வி அஞ்ஞானிக்குத்தானே தவிர ஞானிக்கு இல்லை. கர்த்தா யாரோ அவனே தான் கர்மத்தை பத்தி கவலைப்படணும். ஆத்மா கர்த்தா இல்லை, யார் கர்த்தான்னு பார், பார்த்தா ஆத்மாவே மிஞ்சும். ஞானியும் யாரையும் அஞ்ஞானின்னு பார்க்கறது இல்லை. எல்லோரும் ஞானிதான் அவனுக்கு. அஞ்ஞானத்தாலே தன்னோட அஞ்ஞானத்தை ஞானி மேல ஏத்தி அவன் வேலை பார்க்கறான். அதை பண்றான் இதை பண்றான்னு தவறா சொல்றா. ஞானியோட நிலையிலே அவன் ஆத்மாவுக்கு அந்நியமா எதையும் பார்க்கறது இல்லை. இரண்டு நண்பர்கள் பக்கத்திலே பக்கத்திலே படுத்து தூங்கினான். ஒருத்தன் கனவு கண்டான். இரண்டு பேரும் வடக்கே வெகு தூரம் யாத்திரை போனதா. முழிச்சதும் அவன் இன்னொருத்தனிடம் வடக்கே யாத்திரை போனோமே எப்படி இருந்ததுன்னு கேட்டான். அதுக்கு அவன், நான் எந்த யாத்திரையும் போகலே, அது உன் கனவுன்னு சொன்னான். கேள்வி, நீங்க சின்ன வயசுல அஞ்ஞானத்திலே இருந்தீங்களா, இப்போ ஞானம் அடைஞ்சிருக்கீங்களா? பதில், உண்மையிலேயே ஞானம் அடையிறதுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உலக வழக்குல ஞானம் அஞ்ஞானம்னு சொல்றது போலி பொய். அது உண்மையும் இல்லை, நிரந்தரமும் இல்லை. உண்மை இரண்டற்ற ஆத்மா மட்டும்தான். அது அனாதியா இருக்கு. ஒருத்தன் அதை தெரிஞ்சாலும் தெரியலேனாலும் ஆத்மாவாவே தான் இருக்கான். கழுத்து நகை தொலைச்சொடுத்துன்னு திணறிச்சு தேடினவ கதைத்தான். பத்து முட்டாள்கள் ஆற்றை கடந்த கதைதான். கேள்வி, யாராவது சுட்டி காண்பிப்பாங்களா? பதில், சுட்டி காட்டுற ஆளும் வெளியே இல்லை. ஒரு உடம்பையே குருன்னு தப்பா பாக்குறேன். குரு தன்னை அப்படி பார்க்கலே. அவன் உருவற்ற ஆன்மா, அது உனக்குள்ளேயே இருக்கு. வெளியே உன்னை வழி நடத்த தோற்றமாகிறது. தரிசனம் பண்ண வந்த ஒருவர் கேட்டார், கேள்வி, தியானத்துல எல்லா நினைப்புகளும் போய் மனம் சும்மா இருக்கும்போது நான் காணாம போயிடுறேன். சாதகன் என்ன செய்யணும்? பிரத்யட்சமா எதுவும் இல்லை. பிரத்யட்ச பாவம், அதாவது ஒரு மாம்பழத்தை மாம்பழமாவே பார்க்கறது. வர நான் என்ன செய்யணும்? பதில், காணாம போறதை யார் பார்க்கறா? எது பிரத்யட்சம்? மூணு பிரத்யட்சம் சொல்றா. இந்திரிய பிரத்யட்சம், மானச பிரத்யட்சம், சாட்சாத் பிரத்யட்சம்னு.
முதல் இரண்டும் போலி அறிவு, மூணாவது தான் உண்மை அறிவு. ஒரு மாம்பழத்தை மாம்பழமா பார்க்கறது பிரத்யட்சம்னு நீங்க சொல்றே, அதுவா பிரத்யட்சம்? அதுக்கு கர்மம், கர்த்தா, காரியம் மூணு வேணும். அது போலி, உண்மை இல்லை. இப்போ ஏதோ இருக்குன்னு பார்த்த பழக்கத்தாலேயே அது இல்லைன்னா நான் இல்லை காணோம்னு சொல்றோம். இது மனசோட வேலை. இருக்கேன் நீ காணோம்னு சொல்றதுக்கு ஆதாரமா இருக்கிற இருப்பே பிரத்யட்சம். கேள்வி, அப்போ அந்த காணாம போன இடம்தான் ஆத்ம ஞானமா? முயற்சி எதுவும் வேண்டாமா? பதில், மனசு இருக்கிற வரைக்கும் முயற்சி ஏதாவது ஒரு வடிவத்துல இருக்கும், பண்ணுவேன். காணாம போற இடம்தான் எல்லாம் தத்துவ கொள்கைகளை முட்டி மோதிக்கிற இடம். கேள்வி, ஆத்ம ஞானத்துல எதுவும் பிரத்யட்சமா விளங்குமா? இல்லை நாம இருக்கோங்கிறதாத்தான் இருக்குமா? பதில், பிரத்யட்சம் நாம இருக்கிறது தான், அது நினைப்பு இல்லை. கேள்வி, சாதகன் தன்னையே தான் தேடுறோம்னு உணர்ற வரைக்கும் இந்த கேள்வி அவனுக்கு இருக்கும். பதில், உண்மை. நீங்க முதல்ல சாதகனா அதை பாருங்கோ. நம்மளை விழிப்பு நிலையில இருக்கிற போலி அறிவா தப்பா எடுத்துக்கிறோம். தூங்கும் போது நாம இல்லையா? அப்போ நம்ம அறிவான் க அழிபடு பொருள் அறிவு இந்த திருப்புட்டியை தாண்டி இருக்கும். எது வரைக்கும் காண்பான் காட்சி இருக்கோ அது வரைக்கும் அது போலி அறிவு தான். உண்மை அறிவு அதுக்கு ஆதாரமா இருக்கு. அது தெரிய வந்தா எந்த சந்தேகமும் இல்லை. ஹிருதய கிரந்தி நாசமானா சர்வ சம் சமயமும் நாசமாகும். அதுதான் பிரத்யட்சம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அஞ்ஞானம் நீங்கிறது தான் ஆத்ம ஞானம். ஆத்ம ஞானம்னு உபச்சாரமா சொல்றோம், உண்மையிலேயே அஞ்ஞானம் தான் நீங்கிறது. மைசூர் இளைஞன் கேட்டது கேள்வி, எனக்கு எப்படி உடம்பு வந்துச்சு? பதில், நான் உடம்புன்னு சொல்லும் போது இந்த ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு. அதனால நீ உடம்பு இல்லை, உடம்புக்கு இந்த கேள்வி இல்லை. ஏன்னா அது ஜடம். தூங்கும்போது உனக்கு உடம்பு இல்லை, அங்கே இந்த கேள்வி இல்லை. ஆனா நீ இருக்கே. இப்போ இந்த கேள்வி யாருக்கு வர்றது? கேள்வி அகந்தைக்கு. பதில், ஆமாம், அகந்தையும் உடம்பும் ஒன்னா தோன்றி ஒன்னா மறைகிறது. உன் அகந்தையோட சம்பந்தப்படாமே தூக்கத்திலே இருக்கே. எது இந்த ரெண்டு நிலையிலே உன்னோட உண்மை நிலை? நீ தூங்கும் போதும் இருக்கே, இப்பவும் இருக்கே. ஏன் இப்போ இந்த சந்தேகம் வர்றது, அப்போ வரலே? அகந்தைக்குத்தான் இந்த கேள்வி வர்றதுன்னு நீ சொல்றது சரிதான். ஆனா நீ அகந்தை இல்லையே. அகந்தை உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் இடையிலே ஏற்படுறது. நீ ஆத்மாதான். அகந்தை எங்கே இருந்து வர்றதுன்னு பார்த்தா இந்த கேள்வி வராது. சிறிது நேரம் கழித்து, சாஸ்திர ரீதியா உன் கேள்விக்கு பதில், உடம்பு கர்மத்தாலே வர்றது. அப்போ கர்மம் எப்படி வர்றதுன்னு கேள்வி கேட்கணும். அதுக்கு முற்பிறப்பு உடம்பாலேன்னு பதில் சொல்லணும். அது எப்படி வந்ததுன்னு கேட்டா முடிவுக்கு வராது. அப்போ யாருக்கு கர்மம்னு தான் கேட்கணும். யாரோட கர்மம், யாரோட உடம்பு?
ஜே எம் லோரி அமெரிக்க கணவான் கேட்டார். கேள்வி, என்னை விட என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்னு உங்க முன்னாடி நின்ன உடனேயே தெரிஞ்சுடுச்சு. நான் ஊருக்கு போறேன். எப்பவும் உங்க கூட இல்லாதப்பவும் உங்க கூடவே இருக்க அருள் புரியணும். பதில், நீங்க நினைக்கிற மாதிரி குரு வெளியே இல்லை, உள்ளே இருக்கு. அது ஆத்மா. அதை உணருங்கோ, அங்கேயே எப்போவும் இருங்கோ. அதுதான் குரு கூடவே இருக்கிறது. அருள் உங்களை எப்பவும் கைவிடாது. நீங்களும் குருவை விட்டு எங்கேயும் போயிட முடியாது. மனம் வெளியேயே ஓடும். வெளியே போற பழக்கத்தாலே குருவையும் வெளியேயே பார்க்கறது. உண்மை வேற மாதிரி இருக்கு. குரு எப்பவும் உள்ளேயே உங்களுக்குள்ளே உங்களுக்காக இருக்கார். அவரே தான் நீங்களும். நீங்க பார்க்கிற மத்ததும் அவரை தவிர வேற எதுவும் இல்லை. உங்களை உடம்பா நினைக்காதேள். நீங்க உடம்பு இல்லை,நீங்க ஆத்மா. உங்களோட குருவை விட்டு நீங்க எப்படி பிரிய முடியும்? அவர் உங்களோட ஆத்மா இல்லையா? நீங்க ஒருபோதும் குருவை விட்டு இருக்க முடியாது. இந்த உண்மை நல்ல மனசுல பதியறது தான் குரு கூடவே இருக்கிறது. இதை மறந்துடக்கூடாது. கேள்வி, நான் ஆத்ம ஞானம் அடைவேனா? பதில், ஆத்ம ஞானம் அடையாமே எப்பவாவது இருந்திருக்கேளா? உங்களை விட்டு நீங்க எப்பவாவது இருந்திருக்கேளா? நீங்க எப்பவுமே ஆத்மாதான். இனி ஒன்னும் அடையிறதுக்கு இல்லை. கேள்வி, என்னோட ஆத்மீகத்தை தினசரி வேலைகள்ல கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், எப்படி செய்யறது? பதில், ரொம்ப நல்லது. உங்களை நடத்துற சக்திக்கு உங்களை ஒப்பு கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடும். உங்களை அதோட கருவின்னு உணரவே உங்களோட வேலையெல்லாம் அந்த சக்தியே பார்த்துக்கும். அதோட பலனையும் அதே பார்த்துக்கும். நீங்க எதனாலேயும் பாதிக்கப்பட மாட்டேல். வேலை தடையில்லாம நடக்கும். நீங்க அந்த சக்தி கிட்டே ஒப்படைச்சாலும் ஒப்படைக்கலேனாலும் அதே தான் நடக்கும், மாறாது. பார்வை மாற்றம்தான் நடக்கணும். செயின்ல போற ஒருத்தன் சுமையை தலையிலேயா தாங்கி கொண்டு போவான், கீழே இறக்கி வைப்பான். அப்படியே நம்மளோட கடமைகளும் தினசரி வேலைகளும் நாமளும். சித்திகளை பத்தி கேட்டதற்கு பதில், எதை அடைஞ்சாலும் அது நாளடைவிலே போயிடும். அது எதுவும் நித்தியம் இல்லை. இங்கே இருக்கிற ஒரே நித்திய வஸ்து இருக்கிறது தான். நீ இருக்கேன்னு உனக்கு தெரியறது இல்லையா? கண்ணாடி தேவையில்லையே. எந்த கணமும் நீ இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்ன சொல்றதுக்கு நீ இருக்கணும். அதுதான் சுத்த இருப்பு. இதைத்தான் சும்மா இருக்கிறதுன்னு சொல்றா. தொடரும். ஓம்.